வணக்கம், இது NammaSeithi channel. திருவள்ளூர் மாவட்டத்தின் நம்ம ஊர் kovil thiruvizha அங்காள ஈஸ்வரி amman அருளால் பால் குடம் எடுக்கும் இனிய நிகழ்வுடன் கோலாகலமாக நேற்று துவங்கியது. chennai செங்குன்றம் அருகே பாடியநல்லூரில் உள்ள அருள்மிகு முனீஸ்வரர் அங்காள ஈஸ்வரி கோவிலின் அறுபதாம் ஆண்டு பங்குனி உத்திர தீமிதி திருவிழா நேற்று காலை பக்தர்கள் படைசூழ பால் குடம் எடுத்தும் காப்பு கொட்டுதல் மற்றும் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. சுற்று வட்டாரத்தில் பிரபலமான இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் தீமிதி திருவிழா மிகவும் விமரிசையாக ஊர் திருவிழாவாக நடப்பது வழக்கம். அதில் ஜாதி மத பேதமின்றி அனைத்து தரப்பு மக்களும் கலந்து கொண்டு நட்பு நாடி மகிழ்வது குறிப்பிடத்தக்கது. அதிலும் இந்த ஆண்டு கோவிலின் அறுபதாம் ஆண்டு வைர விழா என்பது மேலும் சிறப்பாகும். அதற்காக நேற்று காலை ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் காந்திநகர் ஆலமரம் பகுதியிலிருந்து கங்கை திரட்டலுடன் பால்குடம் ஏந்தி பேரணியாக கோவிலுக்கு வந்தனர். சுவாமிக்கு பாலாபிஷேகம் நடந்தது. அதைத் தொடர்ந்து பக்தர்கள் காப்பு கட்டி கொடியேற்றல் உற்சாகத்துடன் திருவிழா தொடங்கியது. திருவிழாவின் சிறப்பாக ஒவ்வொரு நாளும் சுவாமி ஊர்வலத்துடன் அந்தந்த பகுதி மக்களின் ஆன்மீக உபயமும் பல்வேறு நற்பணி மன்றம் மற்றும் சங்கங்களின் சார்பில் இசை நிகழ்ச்சிகளும் பதினைஞ்சு நாட்களுக்கு பெருவிழாவாக நடக்கும். விழாவின் பன்னெண்டாம் நாள், அதாவது இந்த மாதம் பதிமூணாம் தேதி மாலை நாலு மணிக்கு மேல் தீமிதி திருவிழா நடைபெறும். அதில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் காப்பு கட்டி தீ மிதித்து தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுவார்கள். அதைத் தொடர்ந்து கண்ணை கவரும் வண்ண பூமழையாக பிரம்மாண்டமான வான வேடிக்கை நடைபெறும். அன்றைய தினம் அமைச்சர்கள் சேகர்பாபு மற்றும் நாசர் ஆகியோர் கோவிலுக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக வர உள்ளனர். பதிமூணாம் நாள் தமிழ் புத்தாண்டு அன்று கிராம மாதர்களின் விடையாற்றி உபயம் நடக்கும். அடுத்த நாள் மாலை நாலு மணிக்கு மேல் மூலவர் அம்மனுக்கு விசேஷ மலர் அலங்கார பூஜை நடக்கும். மேலும் உற்சவர் அம்மனுக்கு பக்தர்கள் மலர் பூஜை செய்வார்கள். அன்று இரவு கோவில் சார்பில் கிராம பெரியோர்கள் உட்பட திருவிழாவை சிறப்பித்த அனைவருக்கும் மரியாதை செய்யப்படும். இந்த திருவிழாவிற்கு வரும் பக்தர்கள், பார்வையாளர்கள் என இருபதாயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு உணவு, குடிநீர், பாதுகாப்பு உள்ளிட்ட வசதிகள் கோவில் நிர்வாகத்தின் மூலம் செய்யப்பட்டுள்ளது. அதற்காக தினமும் மதியம் பன்னெண்டு மணி முதல் மூணு மணி வரையும், இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரையிலும் அன்னதானம் வழங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நேற்று மதியம் சிறப்பு அழைப்பாளராக கோவிலுக்கு வந்த மாதவரம் தொகுதி MLA வும் chennai வடகிழக்கு மாவட்ட dmk செயலாளருமான எஸ் சுதர்சனம் சுவாமி தரிசனம் செய்தார். அதன் பிறகு மண்டபத்தில் அன்னதான நிகழ்ச்சி தொடங்கி வைத்தார். அவருடன் அறங்காவல் குழு தலைவரும் சோழவரம் ஒன்றிய dmk செயலாளருமான மீ வே கருணாகரன், அறங்காவல் குழு நிர்வாகிகள் ஞானம், ராமு, கருணாகரன், வீரம்மாள் மற்றும் விழாக்குழு நிர்வாகிகள் புண்ணியசேகரன், சண்முனியாண்டி, ஞானப்பா, அன்னதான குழு நிர்வாகிகள் அர்ஜுனன், குணசேகரன், parthiban உள்ளிட்ட பலரும் இருந்தனர். இந்த திருவிழாவிற்கு chennai, திருவள்ளூர் மாவட்டங்களிலிருந்து ஒன்றரை லட்சம் பேர் வரை வந்து செல்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுமக்கள் மற்றும் சிறுவர்களின் பொழுதுபோக்கிற்காக ராட்டினம், பலூன் பாக்ஸ், சர்க்கஸ் உள்ளிட்டவையும் உணவு, குளிர்பானம், விளையாட்டுப் பொருட்கள் ஆகியவையும் விற்பனை செய்யும் கடைகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் மொண்டியம்மன் நகர் சபரிமலை ஸ்ரீ தர்மசாஸ்தா பக்த ஜனசபா ட்ரஸ்ட் மூலம் பக்தர்களுக்கு இலவச மூலிகை குடிநீரும் வழங்கப்படுகிறது. திருவிழாவின் பாதுகாப்பு பணியில் ஆவடி போலீஸ் கமிஷனர் சங்கர் உத்தரவின் பேரில் செங்குன்றம் காவல் மாவட்ட துணை கமிஷனர் பாலாஜி தலைமையில் உதவி கமிஷனர் ராஜா ராபர்ட், இன்ஸ்பெக்டர் புருஷோத்தமன் உட்பட நூற்றுக்கும் அதிகமான போலீசார் மற்றும் போக்குவரத்து போலீசார், தீயணைப்புத் துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மக்களின் மகிழ்ச்சி திருவிழாவாக கொண்டாடப்படும் இந்த பெருவிழா இனிதாக நடைபெற NammaSeithi channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.